பொள்ளாச்சி சட்டப்பேரவை தொகுதி பொள்ளாச்சி நகரத்தில் பத்தொன்பதாவது வார்டு ஜூப்ளி கிணறு வீதியில் உள்ள நியாய விலைக் கடை விரிவாக்க பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராமன், நகர செயலாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் பூமி பூஜையை துவக்கி வைத்தனர். செய்தியாளர்களிடம் பொள்ளாச்சி ஜெயராமன் பேசியபோது,
தமிழகம் திகில் நிறைந்த மாநிலமாக மாறிவிட்டது. காவல்துறை முற்றிலும் செயல்பாடு இழந்துவிட்டது. எங்கே எப்போ எந்த வீதியில் கொலை நடக்கும், குண்டு வெடிக்குன்னு தெரியாத அளவுக்கு ஆபத்தான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. இதே போல தான் தொண்ணூற்றி எட்டிலும் நிகழ்ந்தது. இதற்கு வலிமையான காவல்துறை நிர்வாகம் செயல்பட வேண்டும். அப்போதுதான் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கார். இன்றைக்கி ஐந்து கொலைகள் நடந்திருக்கிறது. இப்படியே கணக்கு போட்டு பார்த்தா கொலை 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 மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கொப்பரை கொள்முதல் செய்து நான்கு மாத காலத்துக்கு மேலாகியும் இன்னும் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் பணம் தராமல் இருக்கிறார்கள். நாங்களும் டெல்லி வரைக்கும் பேசியாச்சு. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களிடத்தில் நேரடியாக கோரிக்கை வைத்து உடனடியாக விவசாயிகளுக்கு பணம் போய் சேர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் அதை அவர் கேள கேளா காதினராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது எதுக்காகனா த இனிமேல் விவசாயிகள் கொப்பரை கொள்முதல் நடந்தாலும் கூட அரசாங்க கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வந்து கொப்பரையை சப்ளை செய்து விடக்கூடாது என்பதற்காக தனியார் வியாபாரிகளை ஊக்கப்படுத்துவதற்காக மாநில அரசும் மத்திய அரசும் இவ்வாறு செய்கிறதா என்பதை நாங்கள் வருத்தத்தோடு குறிப்பிட விரும்புகிறோம்.